ஏய் அழகே,
ஏ அக்கா பொண்ணு வந்து நின்னா முன்னாடி
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மகே வந்து நின்னா முன்னாடி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அதே உடச்சிடாம பாக்குறவன் கில்லாடி. ஏ அக்கா பொண்ணு அஞ்சல அவள வச்ச பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் நெஞ்சில எங்கேயும் போய் கொஞ்சம்
சொல்லிட்டா வேண்டாம்.
நீ தூக்கு மாட்டி சாவுடா. நான் உங்களை போய் சாக சொல்லுவேன்.
வேற யார் சொன்னை?
அப்படியே நீ தூக்கு மாட்டி தொங்கினாலும் சத்தியமா உயிர் போவாது.
தொங்கணும். என்ன காரணம்?
ஏன்னு கேட்டீங்கன்னா, நீ மாட்டின்னு தொங்கும் போது பட்டாது கவுரு ஆத்திர பொந்துக்கிட்டு உள்ள சொல்லுங்க.
ஏண்டா தொங்குமாது? ஏய், வேற யாரு சொன்னை?
எனக்கு என் பங்காளிக்கு சண்டை, அவன் மேல உள்ள கோபத்துல நான் அவனை தான் திடீர்னு வர தூக்கு மாட்டி சாவுடா.
சண்டை. அந்த வார்த்தை இங்க வந்து விட்டது.
அப்படியே இஸ்தாந்தத்துல விட்டேன்.
இங்க விடாதே, இங்க விடாதே.
அப்ப நான் வந்துட்டேன்.
ஏய், சாப்பாடு எங்க?
டேய் சப்பா
திட்டுவா.
தட்டவண்டி தட்டவண்டி காப்பாத்த வந்த வண்டி நானும் தெரிஞ்ச
புடுங்கி விட்டது யாரு?
தட்டவண்டி தட்டவண்டி காப்பாத்த வந்த வண்டி நானும் தெரிஞ்ச வண்டி நானும் யாரடி
ஐயா ஐயா ஐயா
யாரா?
அடா போட்டா அடா பாரு அம்மா டாப்ரே. ஏய், உங்க அம்மா நல்லா அடிக்கிறாண்டி அம்மா.
ஏய்,
ஏய், உங்க அம்மா நல்லா கும்பிடுறாங்க. போடா உங்க அம்மா தாயா.
ஏய்,
ஏய்
உம்மால எப்படி புடியும்?
அந்த வழியே தான் வேலை போவேன்.
போத்தா எவனா என்ன கொரோனா சத்தம் அந்த ஜவுடியா பையன் சாவலடா.
யார்
ஏய், உம்மா நல்லா அடிக்கிறியா?
யார்
நோ ராஜா அனுப்பியா நோ பாய்.
யாரா?
ஆ பத்தியா ஆண்டவன் என்ன காப்பாத்துறான் பாரு.
ஏய்,
என்ன அச்ச மேல அப்படியே சிக்கிச்சு அப்படியே.
உன்னை அடிச்சவன இப்ப சீக்கிரம்
ஏய், மொத்தம் என்ன அடிக்கிறான் உங்க அம்மா சிலுக்குடா. மொத்தம் என்ன அடிக்கிறான் உங்க அம்மா சிலுக்குடா. என்ன அடிக்கிறான் உங்க அம்மா சிலுக்கு.
ஏய், ஏய், இந்த மந்திரத்தை எங்க கத்துட்டு வந்து?
என்ன எங்க போய் கத்துவாங்க?
எங்கடா போய் கத்துட்டு வந்து? வா.
அது கூட எவனா கத்துக்குவான், எவனா எவனா பானை எடுத்து கொடுப்பான்.
ஆ,
ஏய், யானா பாய் உள்ள அடிக்கிற பாவி.
யாரு? ஏய்,
அச்சு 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 இப்படி வாயில போடுகிறியா?
ஆ,
நான் செத்து விட்டா எங்க அம்மாவுக்கு நீ புள்ளையா கொடுப்ப. ஒரு நாளைக்கு நச்சு பாப்புட்டி, நச்சு பாப்பேன், நச்சு பார்க்காது இருக்க மாட்டேன்.
யாரு? ஆ, எப்படா உன்னை நினைக்காத இருக்க முடியா?
ஐயோ ஐயோ, வந்தா அச்சு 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 வாயில் போட்டாப்பா நல்லா உதவா இந்த பாப்பா சொல்லி ஒரு நாள் நச்சு பாப்பேன். நச்சு பார்க்காது இருக்க மாட்டேன்.
எப்படா நினைச்சு பார்க்காத இருக்காது
ஐயோ, ரொம்ப நல்லவன்.
இவன் ரொம்ப நல்லவன். பார்த்தாயா உனக்கு சப்போர்ட்
தெரியாதான் கேக்குறேன்.
தெரிஞ்சா கேளு,
உங்க அம்மா உன்னை அடிக்குதுன்னே பெத்து போட்டாளா? இல்ல எங்க அம்மா என்ன உதவாந்திரியா பெத்து போட்டான்.
அதான உண்மை.
உங்க அம்மா பத்து மாதம் சுமந்து உன்னை அப்படியே அழுக்கா பெத்தாங்களா? எங்க அம்மா டெலிவரிக்கு துட்டுல என்ன பிடிக்க ஆசைங்களா?
ஏய், உன்னை குறை மாசத்துல பத்திருக்காங்கடா, குறை மாசத்துல.
ஏண்டா
அண்ணே, ஒரு மாசம்னா பத்து மாசம் இல்ல, நீ ஒரு எட்டு மாசத்துல இல்ல ஏழு மாசத்துல பிறந்துருப்ப அப்படின்னு சொல்றாரு.
ஒரு மாசமான ஆ ஆ ஆ ஏன் ஒன்பது மாசம் சொல்லலாம்.
ஆ, அது வேணாண்ணே, அது ராசி இல்ல.
அதான் எந்த ராசான்னா கூட அதான்
உனக்கு ராசியா? அத குறை பிரசவன்றாரு.
ஏழு மாசத்துல போறதும் எப்படி தெரியுமா நடப்பான்?
எப்படிண்ணே?
சும்மா பார்த்து பதினாலு கண்ணு அந்த அளவுக்கு சூப்பரா நடப்பான்.
அப்படியா? எப்படி?
எப்படி தெரியுமா நடப்பான்?
ஏய்,
அப்படித்தான் நடப்பான். ஏழு மாசத்துல பிறக்கணும்.
அப்படியா?
ஆ ஆ பின்ன ஐயோ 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 ஐயோ.
இப்ப மட்டும் இல்ல வாயுது உனக்கு. வாதாரே, இந்த மாதிரி எனக்கு இங்க என்ன வாங்கி
அதேதான்.
போனா நோவுதா என்னடா?
நோவுதா? ஏய், நோவுதானா நோவுதானே கேட்பாங்க.
அப்படி நோவுது நோவுதான்.
நோவுதானே கொஞ்சம் கொடுப்பார் வாஜாரு ரெண்டாயிரம் வாங்கி நூறு ரூபாய் நோட்டா மாத்தி நோவுரத்துல ஓட்டுறான்.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி.
ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. போய் வந்து உடனே
கம்பெனி முதலாளி போய் வந்தா ரெண்டாயிரம் கொடுப்பாரு.
கொடுத்த உடனே நூறு ரூபாய் நோட்டா மாத்தி எங்க வலிக்குதோ எங்க நோவுதோ அங்க ஓட்டு, வலி பறந்து போயிடும்.
ஆ ஆ ஆ ஆ டேய் தெய்வம்டா எப்பா நீ.
ஏட்டோ
இப்போ உடம்பு நோவுனா சுத்தாணி காய் வச்சு ஒருத்தன் கொடுப்பாங்க. இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் முதலாளி துட்டு கொடுக்குறாங்க. ஏன்னா என் சூத்துல ஓட்டுவாங்க.
அந்த நோட்டை பார்த்த உடனே வலி பறந்து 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 போயிட்டான்.
ஆ ஆ பாய் நோவுது வாத்திர அச்சா அச்சாச்சி வாயில் போடுறா பாய்ங்க. வாடா பாய் நோவுதுடா பாய்.
வானா வானான்னு சொன்னா இந்த கம்பெனில வாங்கிக்கிறேன் ஒன்பது லட்சம் சும்மா வருமா?
ஆ ஆ ஐயா ஒன்பது அட்வான்ஸ் எனக்கு.
லட்சம் உனக்கு தானா?
ஒருத்தவங்களை யாரா கூட சொன்னது?
எனதா
உங்களை நான் கேட்டேன் அட்வான்ஸ். ஏய் உனக்கு அறிவு இல்ல?
யாருக்கு?
உனக்கு உன்னை யாரா ஒன்பது லட்சம்?
ஏய் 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 வாஜாரா
உன்னை யாரா ஒன்பது லட்சம் அட்வான்ஸ்?
வார்த்தை.
ஒன்பது லட்சம் கொடுத்தானே அட்வான்ஸ். அறிவு இல்ல உனக்கு? என் புத்தி இல்ல? நான் வாங்கிட்டுமா தெரியாம வாங்கிட்டேன். இல்ல அட்வான்ஸ் வாங்கினானா கைதாவை திருப்பி கொடுப்பானோ கொடுக்க மாட்டானோ குத்தனுக்கு அறிவு இல்ல, புத்தி இல்ல. நான் கேட்டேன் ஒன்பது லட்சம் அட்வான்ஸா? ஏய் யாரா என் மாமனா பிளட்டி பட்டி ஏய் நான் ஒன்பது லட்சம் அட்வான்ஸ் கொடுறானா? உக்கால ஒரு மூஞ்சி திருப்பி நான் மச்சுக்கிறேன். என்ன வாஜ நான் மச்சுக்கிறேன். உக்காந்து பொண்ணு வாசி கீச்சு முஞ்சி கீச்சு.
ஏய், அப்படியே வாசிக்கிறாங்க இத்தனை வருஷமா.
பல வருஷம் ஆச்சு சூப்பரா வந்தார் ஒருத்தர்.
போன வருஷம் வருவார். ஒண்ணு
ம் அவனு மாதிரி அவனு மாதிரி கனமா வந்தார், குரங்கு மாதிரி வந்தார்.
ஒண்ணு சொல்லி தப்பு இல்ல, ஒண்ணு சொல்லி தப்பே இல்லண்ணே. அன்னைக்கு பொண்ணு கல்யாணம் வச்சுட்டு, ஐயா சாமி பொண்ணு கல்யாணம் வச்சுக்கிறேன் பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுன்னு கையை பிடிச்சதும் காலை பிடிச்சதும் நினைச்சுப்பாரு.
ஆஹா முதல்ல நீ நினைச்சு பாரு.
என்ன
முதல்ல என்ன சொல்றீங்க நீ?
யாருதான் இப்ப நினைச்சு பாக்குறாங்க?
அதான் மீனா மீனா
அதானே என்ன சொல்றது தப்பா நீங்க?
என்ன ஆ
ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லண்ணே, ஒன்பது லட்சம் ரூபாய். ஆமா,
வாஜா சொல்றாரு கேட்டுங்கப்பா. ஒன்பது லட்சமா?
நைன் லேக்ஸ்
ஆ நைன் லட்சம் ஆணிகளா?
டேய் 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 டேய்
லக்ஸா லக்ஸ் அம்மாமு லைபாய் சிந்தால் நேச்சர் பவர்.
ஆ ஆமா ஆமா உங்க மாமா சித்தாரா உம்தாரா
டேய் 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 ஏய்
ஒன்பது லட்சமா ஒன்பது.
சரி விடுங்கண்ணே, விடுங்கண்ணே விடுங்கண்ணே.
ஆ
நீ ஏன் கோவப்படுற? ஏன் கோவப்படுற? நீ பணம் கேட்ட, அவர் என்ன சொன்னாரு? ரெண்டு நாள் ஆகும், ஒரு வாரம் ஆகும், ஒரு மாசம் ஆகும், இப்படியே ஒரு நாலு முறை உங்களை அலைய வச்சாரா இல்லையா?
அப்படி முதலாளி தேவை அதை வச்சார் சார்.
சரிண்ணே, நீங்க தான் பணம் வாங்கிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் பணம் கொடுத்தா இருப்பாரு, அவர் தான் நாற்பது முறை அலையணும் போங்க.
அதை அதை வச்சார். ஆ அவன் தலையாச்சு அங்கே தானே ஆகணும். ஒன்பது லட்சம் பணம் கொடுத்த அவன் அங்கே தானே ஆகணும்.
ஏய்
துட்டு குடுத்தான் பார், அவன் கடன்கார கைத.
கொடுத்தவரு பணம் கொடுத்தவரு, வாங்கின நீங்க
ஆமா வாங்கணும் வள்ளலுப்பா வள்ளல். ஒன்பது லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கி வச்சு வீட்டுல சேர் போட்டு உட்காந்து நான் காலை ஆற்றி கொண்டே இருப்பேன்.
வாங்கி வச்சீங்கன்னா சரி, தப்பு இல்ல.
நான் காலை ஆற்றுவேன்.
ஏய்
உடம்பு பிச்சு போய் பிச்சு போறாங்க வருவாங்க.
ஏண்டா
காலை ஆற்றுவேன், என் புஜத்தை ஆற்றுவேன்.
அப்படி தெளிவா சொல்றான். ஏய்
ஓ பின்னா
ஆமா, ஏய் ஒன்பது லட்சம் வாங்கினது இல்லாம எவ்வளவு ஆணவத்துல பேசுறா நீ?
ஆ ஓ ஆ
தெரியும்.
அண்ணி சீக்கிரம் பார்க்கலாம். எப்படியா பையன் சிரிச்சாம என் சூட்டு வாங்கலாம் எடுக்கிறான்.
யாரு?
நான் பிரணாம் என்ன நீ என்ன தப்பா வச்சுக்கிற?
ஏய் வேற யாரு உன்னுடைய எஜமா?
நீ யாரு? நீ எங்க எஜமா?
அப்படி
உங்க அப்பா யார்?
யாரு?
உங்க அப்பா.
பாசம் பாசம் பாசம்டா பாசம். ஏய்
உங்க அம்மா யார்?
யாரு?
எங்க அம்மா.
பாசத்துல விற்கிறா உன்னை சொல்லணும்.
உங்க பெரியம்மா யார்?
யாரு?
எங்க பெரியம்மா.
அட அட அட, ஒரு முறை ஒரு முறை. ஆஹா, யாரு?
உங்க அக்கா யார்? எங்க அக்கா.
அட வந்தா பாசம்.
ம் உன் தங்கச்சி யார்?
ம் யாரு?
என் தங்கச்சி.
அட
பாசம் பாசம்.
பாசம்.
உங்க அம்மால இப்பதான் நெருங்கி வந்துக்கிறோம் இப்போ. உன் தங்கச்சி என் தங்கச்சி, உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி.
ஆமாடா. எவ்வளவு ஆணவம் இருக்கு உனக்கு?
இந்த லைட் எல்லாம் யார்டா?
கமல்திரா பக்கத்துல இருக்கிறாரு.
லைட்டுகள் வந்தா உதைப்பாங்க. பா இருபதுல அவுட்டு.
இன்று இரவு மட்டும் நமது.
நம்மளுது சாரி, வெரி வெரி சாரி.
ஆ ஏய் ஆ யாரு?
நம்மளுது இந்த பெட்டி யாரு? நம்மளுது.
அதுவும் நம்மள் தான்.
என் மாமா மருதம் வாசிக்கிறாரு. ரெண்டு நிக்கி வச்சு அடிக்கிறான், ஒன்னு படுக்க வச்சு அடிக்கிறான். அது யார்?
அதுவும் நம்மள் தான்.
நம்மளுது.
நம்மளது
தனம் நாடக மன்றம். இது யார்?
இதுவும் நம்மள் தான்டா.
இதுவும் நம்மளுது.
ஆ ஆ இந்த வருஷம் பூரா நம்மளதுதான்.
இரவு மட்டும் நம்மளுது. போய் வந்தா ஆ இதெல்லாம் நம்மளுது நம்மளுது சொல்லும் போது இது நம்ம பொண்டாட்டி.
ஆ சொல்லும் போது அது மட்டும் ஏய், இதெல்லாம் பொருளை நம்மளதுன்னு சொல்லலாம். மனைவி மட்டும் அவங்க சொல்லணும். எங்க பார்த்தாலும் நம்ம நம்மளது. ஏய்,
காலங்கள்லாம் ஊனி வச்சு அடி.
ஊனி தட்டா நிக்கிறேன்.
ஏன்னா அவங்க ஏற்கனவே உனக்கு ஆணி காலுங்க உனக்கு
ஏய், இதை கேட்டாங்களா யாருன்னா
இல்ல, அவங்க ஆணி காலுன்னு உனக்கு தெரியுமா? அவங்களுக்கு தெரியுமா?
விளம்பரம் பண்ணிக்கிற.
இப்ப ஆ சத்தியமா சொல்றேன் நான்.
ஏய்
பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பர்களே, நண்பர்களே, சத்தியமா சொல்றேன், உனக்கு ஆணி காலு தான். போய் என்ன காரணம்? ஷூ போட்டுதான் நல்லா மெரிக்கிறான். காலையில நாடகம் முடிஞ்ச பிறகு சத்தியமா சொல்றேன், அவன் காலை கொஞ்சம் பார்த்துட்டு போவான். சும்மா ஷூ கேட்டா அவன் செருப்பு அப்படிதான் போட்டு நடப்பான். ஏய் மதி வாடானா, நோ மதியம் வாடானா, ஏடா வரா ஏடா வரா, ஒரு ஜல்லிக்கல்லு பார்த்தா அப்படியே நின்று போடுறான் அப்படியே. ஏய் காரணம் அவனு தான் ஆணி கலாச்சான் அவன். எப்படி எப்படி நடப்பானா தம்பி அவன்.
ஏய், ஏண்டா என்னோட எனக்கு சில நிக்க வச்சுக்கிற பெருமையா சொல்லிக்கிறா.
ஆ
ஏய், உன்னை வயசுல உனக்கு ஏண்டா போனால் போகட்டும்.
ஆ வயசு கிளம்பி விடு.
எனக்கு முன்பதாக வரக்கூடிய நீங்க என்ன காலதாமதம்?
யாரு கேக்குறா?
யாரு கிடக்குறா?
அவனே கேளு.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் காவலுக்கார கிளம்பு கட்ட சீக்கிரம் சொல்லுங்கடா.
ஆ ஆ ஆ கலப்பு கட்ட
கேளுடா வாபி நேரத்துல. டேய் அண்ணா, இதோ இதோ
என்ன அப்படியா?
அது உனக்கு வச்சுக்கிறாங்க இப்போ
டேய் டேய் நான் தெரியும்.
உனக்கு சைலண்ட். உனக்கு முன்பதாக வரக்கூடிய ஆளு யாரு? நாங்க ரெண்டு பேர் தானே.
நீங்க ரெண்டு பேரும்.
நாங்களே வரல. உன்னை யாரு சீக்கிரம் வர சொன்னது?
ஏய்,
உன்னை யாரு சீக்கிரம் வர சொன்னதுன்னு நான் தான் வரலையா?
என்ன ஆனவனா உனக்கு?
உன்னை யாரு வர சொன்னது? உன்னை
ஏய், எனக்கு முன்பதாக வரக்கூடிய நீ என்ன காலதாமதனா?
எங்கள் இருவருக்கு அரசாங்கத்தை எத்தனையோ வேலைகள், அந்த வேலையெல்லாம் நான் மாணவர்கள் வந்து ரொம்ப கால தாமதாகி போச்சு ஏஜமா.
ஆமா, அது போனால் போகட்டும். இப்ப யாரும் சந்திக்க வேண்டும்?
டேய் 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 கம்முனு
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
கும்பலா சேர்ந்துக்கிறீங்க.
பண்ண பண்ண கஷ்டப்பட்டு ஐநூறு ரூபாய் குத்திக்கிறான் போரு. இது போய் நான் முததானா போட்டுன்னு வரணும் நான்.
இது ஓம்பானம்.
இது
ஏய் ஏய் ஆ, நீங்க குத்திக்க மன்னரை சந்திக்க வேண்டாம்.
சரி, இப்ப யாரை பார்க்க வேண்டும்? மன்னர் சந்திக்க வேண்டும்.